இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமைக்கான விரிவான ராசிபலன்கள் இதோ. இன்று வசந்த பஞ்சமி திருநாள் மற்றும் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமை என்பதால் பல ராசிகளுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றமான நாளாக அமையும். இன்றைய பஞ்சாங்கம் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. chandrashtamam சிம்மம். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். பனிரெண்டு ராசிகளுக்கான விரிவான பலன்கள். மேஷம், இன்று நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். தொழில் மற்றும் வேலையில் சில மாற்றங்களை செய்ய நினைப்பீர்கள். பொருளாதாரம், நிதி திட்டமிடலில் கவனம் தேவை. தேவையற்ற முதலீடுகளை தவிர்க்கவும். வாழ்க்கை, குடும்பத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்வது மன அமைதியை தரும். பரிகாரம், விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கும். ரிஷபம், வாழ்க்கை தரத்தில் உயர்த்த புதிய வழிகள் பிறக்கும். குருவின் பார்வை இருப்பதால் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரம், பழைய கடன்கள் வசூலாகும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். வாழ்க்கை, கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கும். சுப செய்திகள் வந்து சேரும். பரிகாரம், மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடவும். மிதுனம், அலுவலகத்தில் உங்களின் தலைமை பண்பு வெளிப்படும். சக ஊழியர்களிடம் அன்பாக நடந்து கொள்வது காரியங்களை எளிதாக்கும். பொருளாதாரம், நிதித் தேவைகள் பூர்த்தியாகும். பங்குச்சந்தை முதலீடுகளில் நிதானம் தேவை. வாழ்க்கை, குழந்தைகளுக்கு கண் தொடர்பான உபாதைகள் வந்து நீங்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம். பரிகாரம், புதன் பகவானை வழிபட நன்மைகள் பெருகும். கடகம், அஷ்டம சனியின் தாக்கம் இருப்பதால் இன்று ஒவ்வொரு காரியத்தையும் சிந்தித்து செய்ய வேண்டும். பொருளாதாரம், வரவை விட செலவுகள் அதிகரிக்கலாம். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். வாழ்க்கை, உறவினர்களுடன் சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொறுமை அவசியம். பரிகாரம், சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யவும். சிம்மம், இன்று உங்களுக்கு chandrashtamam என்பதால் புதிய முயற்சிகள் மற்றும் ஒப்பந்தங்களை தள்ளி வைப்பது நல்லது. பொருளாதாரம், கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். வாழ்க்கை, தேவையற்ற குழப்பங்கள் தோன்றி மறையும். துணையின் உடல் நலனில் அக்கறை காட்டவும். பரிகாரம், ஓம் நமசிவாய மந்திரத்தை ஜபிப்பது மன அமைதியை தரும். கன்னி, அதிர்ஷ்டக்காற்று உங்கள் பக்கம் வீசும் நாள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புள்ளது.
பொருளாதாரம்: தொழிலில் லாபம் கூடும். அதே சமயம் ஆடம்பரச் செலவுகளை குறைப்பது நல்லது. வாழ்க்கை: பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். ஆரோக்கியம் சீராக இருக்கும். பரிகாரம்: பெருமாள் கோவிலுக்குச் சென்று துளசி மாலை சாற்றி வழிபட நன்மைகள் பெருகும். துலாம்: தந்தையின் ஆதரவும் மூத்தவர்களின் ஆலோசனையும் இன்று உங்களுக்கு பலம் சேர்க்கும். பொருளாதாரம்: படைப்பாற்றல் மிக்க வேலைகள் மூலம் வருமானம் ஈட்டுவீர்கள். வாழ்க்கை: குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்கலாம். பரிகாரம்: அம்மன் வழிபாடு மன வலிமையை தரும். விருச்சிகம்: உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உயர்கல்வி கற்க விரும்புபவர்களுக்கு சாதகமான சூழல் நிலவும். பொருளாதாரம்: சேமிப்பு உயரும். மாமியார் வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கை: அதிகாரம் செய்வதை தவிர்த்து கனிவாக பேசினால் உறவுகள் பலப்படும். பரிகாரம்: முருகப்பெருமானை வழிபட வெற்றிகள் வந்து சேரும். தனுசு: செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும் நாள். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கும். பொருளாதாரம்: தொழிலை விரிவாக்கம் செய்ய திட்டமிடுவீர்கள். நிதி நிலையில் பெரிய முன்னேற்றம் உண்டு. வாழ்க்கை: பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர வாய்ப்புள்ளது. பரிகாரம்: குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர் சாற்றி வழிபட நன்மைகள் பெருகும். மகரம்: புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இன்று ஏற்ற நாளாக இருக்கும். விடாமுயற்சி வெற்றி தரும். பொருளாதாரம்: எதிர்பார்த்த பணவரவு உண்டு. வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. வாழ்க்கை: வாழ்க்கை துணையின் உடல் நலனில் சற்று அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். பரிகாரம்: சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட நன்மைகள் பெருகும். கும்பம்: ரியல் எஸ்டேட் மற்றும் பண பரிவர்த்தனைகளுக்கு மிகவும் சாதகமான நாள். உடல் நலம் உற்சாகமாக இருக்கும். பொருளாதாரம்: சம்பாதிக்கும் திறன் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் லாபம் தரும். வாழ்க்கை: நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீர்கள். காதல் உறவு இனிக்கும். பரிகாரம்: ஏழைகளுக்கு இரும்பு பாத்திரங்கள் அல்லது அன்னதானம் வழங்கவும். பீனம்: ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். மூதாதையர் சொத்துக்கள் மூலம் இன்று உங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்புள்ளது. பொருளாதாரம்: தாய்மாமன் அல்லது அத்தை வழி உதவிகள் கிடைக்கும். சமூக அந்தஸ்து உயரும். வாழ்க்கை: நீண்ட நாள் மன வருத்தங்கள் நீங்கி மகிழ்ச்சி தங்கும். பரிகாரம்: சித்தர்களை வணங்கி வழிபட தெளிவான சிந்தனை பிறக்கும். குறிப்பு: இன்றைய நாளில் chandrashtamam சிம்ம ராசிக்கு வருவதால் சிம்ம ராசியினர் மட்டும் பேச்சிலும் செயலிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியம்.